அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக உள்ள அந்த ஃபீல்டு சர்வேயர் அண்ட் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமுடைய மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் வருமா வராதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க. அந்த மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மூணாம் தேதி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ரிசர்வ் பண்ணிட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட் என்ன வரப்போகுது, கவுன்சிலிங் இருக்குமா இருக்காதா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஒரு கன்ஃபியூஸாக இருந்தாங்க. ஸோ அது சம்மந்தமாக நம்மளுடைய கமெண்ட்லையும் நம்மகிட்ட டேரெக்டாகவும் நம்மகிட்ட ஃபோனில் பேசிட்டு பேசினாங்க நிறைய பேர். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றே அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை வந்து அவங்க வெளியிட்டாங்க நைட்டு. ஸோ நைட்டு வந்து நம்ம வந்து பல முக்கியமான இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து கலெக்ட் பண்ணிட்டு தான் வீடியோ போகணும்னு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் சம்மந்தமாக அதிகமான வீடியோக்கள் இனி அடுத்து வரப்போகுது. அது அனைவருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா மெயின் கண்டென்ட்டு தேர்டு கவுன்சிலிங் இருக்கா இல்லையா, அதுதான். ஸோ இந்த வெளியான இந்த தீர்ப்பில் என்ன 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 அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, திரு ஆர் சுப்பிரமணியன் சாரும் திரு ஜி அருள்முருகன் சாரும் அவங்க வெளியிட்ட இந்த அறிவிப்புல தேர்டு கவுன்சிலிங் கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு தான் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க தீர்ப்பு. மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் வைக்கும்போது ரிசர்வ் லிஸ்ட்டில், அதாவது கவுன்சிலிங் ஒன்று கவுன்சிலிங் ரெண்டு, இந்த ரெண்டு கவுன்சிலிங் முடிஞ்சு அடுத்த லிஸ்ட்டில் இருப்பாங்க இல்லையா, ரிசர்வ் லிஸ்ட்டு, அந்த ரிசர்வ் லிஸ்ட்டில் தான் நீங்கள் போஸ்டிங் போடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தீர்ப்பை வந்து விட்டுருக்காங்க. இது மூலமாக என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி உடைய கவுன்சிலிங்கில் கவுன்சிலிங்கில் போய் ஒருத்தர் ஒரு போஸ்ட்டை தேர்வு பண்ணிட்டார் அப்படின்னா அந்த போஸ்ட் வந்து கவுன்சிலிங்கில் வந்து வேக்கண்ட் காட்டாது, ஃபில்லப் ஆயிடுச்சு அப்படின்னு தான் காட்டும். அப்போ வந்து ஒரு வேக்கண்ட்டை எடுத்தவர் அவரை ஜாயின் பண்ணுறதும் பண்ணாததும் அவரோட இஷ்டம். அவரை ஜாயின் பண்ணாம போயிட்டார் அப்படின்னா இந்த வேக்கண்ட்டு அவர் எடுத்து ஒரு யூஸும் இல்லை. அவர் ஜாயின் பண்ணியிருந்தாருன்னா ஓகே. இப்போ என்ன ஆகும்னா, இது வரைக்கும் என்ன என்ன இருக்குது, கவுன்சிலிங் போவாங்க, போஸ்ட்டை தேர்வு பண்ணுவாங்க, அந்த போஸ்ட் கவுன்சிலிங்கில் வேக்கண்ட்டு காட்டாது. அவங்க போய் ஜாயின் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணாதான் அது நம்ம கன்ஃபார்ம். அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் இன்னொரு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி போனாங்கன்னா அந்த வேக்கண்ட் என்ன ஆகும்? அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். அடுத்த கால்ஃபரில் அந்த வேக்கண்ட் ஆட் ஆகும். இதுதான் இவ்வளவு நாள் என்ன பண்ணாங்க, டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த தீர்ப்பு ஒரு மிகச்சிறந்த ஒரு அருமையான தீர்ப்பு. ஏன் அப்படின்னா, ஒரே தேர்வு முடிவு வருது. ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் எக்ஸாம் ரிசல்ட் வருது. அந்த ரிசல்ட் வந்து கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கும்போது ஏஇ ரிசல்ட் வந்துச்சு. அப்போ இதுக்கும் சிப்பில் பிஇ civil தான், அதுக்கும் பிஇ civil தான். அப்ப என்ன ஆகிட்டாங்க அப்படின்னா, நிறைய பேர் ஏஇ பாஸ் பண்ணிட்டாங்க. அதனால கவுன்சிலிங்கில் போய் தேர்வு பண்ணனால எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, சர்வேயரா ஏஇ அப்படின்னா எல்லாரும் என்ன ஏஇ தான் போவாங்க. அப்போ ஒரே ஆள் ரெண்டு எக்ஸாம் தேர்வு பாஸ் ஆகிருக்கு பாஸ் ஆகிருக்கும் போது எதுக்கு நல்ல ப்ரமோஷன் இருக்குது, நல்ல சம்பளம் தான் போவாங்க. அப்படி எல்லாருமே ஏஇ ஆகும்போது இவங்க போய் சர்வேல எடுத்த போஸ்ட் அத்தனை என்ன பண்ணிருந்துச்சு, வேஸ்ட்டாக போச்சு. அப்போ இந்த வேஸ்ட் ஆகக்கூடிய இந்த கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆயிடுச்சுன்னு காமிச்சிருச்சு. ஆனால் அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலை. அப்போ அந்த போஸ்டெல்லாம் மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் வைக்கணும், வச்சு ஃபில்லப் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி டிப்ளமோ முடித்தவர்கள், பிஇ முடித்தவர்கள் வந்து வழக்கு போடுறாங்க. நாம் ஃபஸ்ட்டு இருந்து அந்த வழக்கு போடும்போது நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் வைக்கணும், அதான் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு. நம்ம வந்து இந்த கேஸு எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபைல் பண்ணாங்களோ, நம்ம அப்போ இருந்து எல்லா வீடியோவிலையுமே தேர்ட் கவுன்சிலிங் வைக்கணும், தேர்ட் கவுன்சிலிங் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த வழக்கு போட்டவங்களும் நம்மக்கிட்ட ப்ராப்பராக நம்மகிட்ட பேசுனாங்க, பேசிதான் இருந்தாங்க. சில சில பேர் என்ன பண்ணுவாங்க, நீ பிஇக்கு ஆப்போனண்ட்டாக இருக்க, நீ பிக்கு எதிராக இருக்க அப்படின்னு பேசுவாங்க. உண்மை தெரிஞ்சவங்க நம்மகிட்ட பேசிதான் இருக்காங்க. இந்த ஃபீல்டு சர்வேயர் கேஸில் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் நம்மகிட்ட அவங்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ நமக்கு அவங்க கேட்கக்கூடிய முக்கியமான தகவல் என்று இருந்தால் நான் அதையும் என்ன பண்ணி அவங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஒவ்வொரு ஹியரிங் முடியும் போதும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் கேஸில் மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் வச்சு ஏற்கனவே எக்ஸாம் எழுதி கவுன்சிலிங் டூவில் போய் ஜாப் கிடைக்காம திரும்ப வந்திருப்பாங்க இல்லையா, ரிசர்வ் லிஸ்ட்டு, அவங்களுக்கு போஸ்டிங் போடணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம் மட்டும் இல்லை, எல்லாருடைய எண்ணம். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க டிஎன்பிஎஸ்சி, அதை முடியாதுன்ட்டாங்க. ஒரு வேக்கன்சி கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆயிடுச்சுன்னா அது வேக்கண்ட்டு காட்டாது, ஜாயின் பண்ணுறதும் பண்ணாததும் அவங்களுடைய இஷ்டம். அதனால் தேர்ட் கவுன்சிலிங் இல்லைன்னாங்க. ஆனால் இவங்க யார் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கீழே உள்ளவங்க, இந்த Manikandan, Sugathu, Kanagaraju, Kamal, Austin, Kiruban, Darwin, Karikaran, Rajesh, Mohana Prasad, Muthukumar, Suganth, Arunmozhi, Rajasekar, Jegatheeswaran, Sivasankar, Senthamizh, Veerabhadran, Suman, Suresh Balaji, Sanjeevi, Chitra, பரணிகா, அனுசுயா தேவி, அசோக், கருணாகரன், தியாகராஜன், இப்ராஹிம், விவேக், பரத், சரத்குமார், யுவராஜ், குருநாதன், சரவணகுமார்னு சொல்லி இந்த முப்பத்தி மூணு பேர் என்ன பண்ணுறாங்க, கேஸ் அவங்க ஃபைல் பண்ணுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எவ்வளவு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது அப்படின்னா ஒன் நைன்ட்டி, அதாவது டூ ஹண்ட்ரட் கிட்ட உள்ள வேக்கன்சி ஒன் நைன்டி செவன் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒன் நைன்டி செவன் மெம்பர்ஸுக்கு வேலை கிடைக்க போகுது. யாருனாலனா இந்த முப்பத்தி மூணு பேர்னால. இந்த முப்பத்தி மூணு பேரும் ஒரு யூனிட்டியாக ஃபார்ம் பண்ணி வழக்கு போடலை அப்படின்னா இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்காது. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த முப்பத்தி மூணு பேருக்கும் நம்ம என்ன சொல்லணும், நம்ம வந்து இந்த யாரெல்லாம் இந்த கவுன்சிலிங் மூலமாக கவுன்சிலிங் அட்டன் பண்ணி போஸ்டிங் போக போகிறாங்களோ அவங்க இந்த முப்பத்தி மூணு பேருக்கும் கண்டிப்பாக thanks சொல்லி ஆகணும். இது மட்டும் அல்லாமல் இந்த முப்பத்தி மூணு பேரும் அவங்களுடைய ஓன் மணியை என்ன பண்ணுறாங்க, அவங்க செலவழிச்சு தான் கேட்டு ஒரு கேஸ் போடுறாங்க. ஒரு கேஸ் போடுறதுங்கிறது சும்மா நார்மலான விஷயம் கிடையாது. அந்த கேஸுக்கு தேவையான ஃபைலை ரெடி பண்ணி கொடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி நல்ல லாயரை பார்த்து, நல்ல யார் சீனியர் சீனியர் யார் இருக்காங்க சீனியர் அட்வொகேட்டு அவரை பார்த்து அப்பீல் பண்ணி அவர்கிட்ட அப்ரோச் பண்ணி ஒவ்வொரு ஹியரிங்க்கும் போய் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கோர்ட்டுக்கு போய் வெயிட் பண்ணி அப்புறம் கோர்ட்டுக்கு போகாமல் விசியிலேயே பார்த்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஹியரிங் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு அந்த கன்சர்ன் லாயரை பார்த்து அதில் சீனியர் யார் ஜூனியர் யாருன்னு பார்த்து எவ்வளவு அமௌண்ட் செலவாகும், எவ்வளவு அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு பே பண்ணணும், எவ்வளோ அமௌண்ட் செகண்ட் பே பண்ணணும் அப்படின்லாம் சும்மா கிடையாது கேஸ் போடுறதெல்லாம். அப்படி கேஸ் போட்டாலும் அந்த வழக்கு ஜெயிக்குமா ஜெயிக்காதா, தீர்ப்பு உடனே வருமா தள்ளி போகுமா, ரெண்டு வருஷம் ஆகுமா மூணு வருஷம் ஆகுமா, நம்ம காசு போடுறோமே அது ஜெயிச்சா ஓகே, ஜெயிக்கலாம் வேஸ்ட்டாக போகுமே அப்படிலாம் அப்படிலாம் பார்க்காம நமக்கு நம்ம சைடு நியாயம் இருக்குது, நம்ம கேஸ் போடுறோம் அப்படின்னு போட்டு இந்த முப்பத்தி மூணு பேர் அன்னைக்கு கேஸ் போட போய் தான் இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்ப்பை வந்து தீர்ப்பை வந்து கோர்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தா எப்படின்னா இந்த முப்பத்தி மூணு பேருடைய இதில் வந்து நம்ம நம்மகிட்ட சில பேர் பேசுகிறாங்க இல்லைங்களா, அது இந்த யாரெல்லாம் நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுடைய அந்த லா கடந்த முறை நடந்த தேர்வுகளில் கவுன்சிலிங் போய் திரும்ப வந்திருப்பீங்க இல்லையா, வேலை கிடைக்காம, அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க நான் இந்த லிங்க்கு கீழே அவங்களுடைய நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? மணிகண்டன் நம்பரு, இந்த ஆஸ்டின் நம்பரு, இந்த மாதிரி நம்பரை கொடுத்துருக்கேன். நீங்கள் அவங்க அவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. அவங்களுக்கு என்னன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்க காரணமே இவங்க தானே. வழக்கு போட்டது முப்பத்தி மூணு பேர் தான். இந்த முப்பத்தி மூணு பேர் அவங்களுக்காக வழக்கு போடலை. அந்த எவ்வளவு வேக்கன்சி கவுன்சிலிங்கில் போய் போய் போஸ்ட் செலக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் போனாங்களோ அந்த நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர்கிட்ட டூ ஹண்ட்ரடுக்குள்ளே, அப்போ டூ ஹண்ட்ரட் வேக்கன்சி மொத்தமாக வச்சுக்கிருவோம் தோராயமாக, டூ ஹண்ட்ரட் வேக்கன்சி உள்ளவங்களுக்கும் வேலை கிடைக்க போகுது. அந்த டூ ஹண்ட்ரட் வேக்கன்சிக்கு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸுக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்னா அது காரணம் இவங்க தான். ஸோ இவங்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணணும், நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். ஸோ இவங்க நம்பர் நான் வந்து லிங்க்ல கொடுத்துருக்கேன், நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுங்க. அடுத்து ஃபர்தராக என்ன நடக்கும் அது ஒன்று இருக்கு இல்லையா? தீர்ப்பு வந்துருச்சு. இந்த டிஎன்பிஎஸ்சி எப்போ அடுத்து ஃபாலோ பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, அவங்க அடுத்து என்ன என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரியணும் இல்லையா? ஸோ அதனால அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் கவுன்சிலிங்க்கு யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்களோ, யாரெல்லாம் போய் போஸ்டிங் தேர்வு கவுன்சிலிங் போய் போஸ்டிங் கிடைக்காம திரும்ப வந்தாங்களோ அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதாவது அவங்களே அவங்களே முடிஞ்சிருக்கும். ஸோ லாஸ்ட் ரேங்க்ல இருந்து ஒன் நைன்டி செவன் வரைக்கும் எக்ஸ்ட்ரா உள்ளவங்களுக்கு வேலை கிடைக்கும் கிடைக்கிற மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் யாரை பேசுறது அப்படின்னா நான் இவங்களுடைய நம்பர்ஸை வந்து நான் வந்து நான் வந்து லிங்க்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவங்கள பார்த்து பேசுங்க, அவங்க கூட டச்சில் இருங்க, அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னு சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து மிக முக்கியமானது. இப்போ அடுத்து இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக அவங்க போட்டிருக்காங்க. இதான் வந்து அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியான ஒரு அறிவிப்பு. ஓகேங்களா? அப்போ அந்த அறிவிப்பில் என்ன வெளியாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியான direct recruitment field surveyor post எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டும், அதே மாதிரி டிராஃப்ட்ஸ்மேனு இரநூத்தி முப்பத்தி ஆறும், அப்புறம் நம்மளுடைய ஐம்பத்தஞ்சு போஸ்ட்டு வந்து சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டும் கால்ஃபர் பண்ணுறாங்க. மொத்தம் ஆயிரத்தி எண்பத்தி ஒம்பது போஸ்ட். எக்ஸாம் எப்போ வைக்கிறாங்க அப்படின்னா நவம்பரில் வைக்கிறாங்க, இருபத்தி ரெண்டில். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பதினாலு ரெண்டு இருபத்தி மூணில் இந்த போஸ்ட் என்ன பண்ணுறாங்க, ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டை எண்ணூற்றி பதினாலாவும், அப்புறம் நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டை வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணாவும், இந்த இந்த போஸ்ட் வந்து அப்படியே ஐம்பத்தஞ்சாவும் வச்சுருக்காங்க, இது மாற்றலை. ஓகேங்களா? இரநூத்தி முப்பத்தி ஆறு வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஆகுது, எழுநூத்தி தொண்ணூத்தி வந்து எண்ணூற்றி பதினாலு ஆகுது. அடுத்து என்ன அப்படின்னா அடுத்து இந்த அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப மேற்கொண்டு திரும்ப ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டை நூற்றி ஐம்பத்தொன்னு என்ன பண்ணுறாங்க, இன்னும் அடிஷ்னலாக இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டை திரும்ப செவன்ட்டி ஃபைவ் என்ன பண்ணுறாங்க, இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு போஸ்ட் என்ன பண்ணுறாங்க அவங்க விட்டுறாங்க.
ஓகேங்களா? இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு போஸ்ட்டில் டீம்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த யாரெல்லாம் தேர்வு பண்ணுறாங்களோ அவங்கள சி சிவி கூப்பிட்றாங்க. சிவி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு பேர் என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அதில் ஆயிரத்தி நூற்றி பதினாறுல என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பாயின்மெண்ட் ஆகுறாங்க. அப்போ ஒன் செவன்டி த்ரீ போஸ்ட் தான் உங்களுக்கு ரிமைனிங் அது அப்படி இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, no appointment orders were issued and four ninety two post were vacated by the candidates who join the post of assistant engineer. ஓகேங்களா? ஏஇ எக்ஸாமில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பாஸ் ஆனால அவங்க என்ன பண்ண முடியல. So therefore there is a vacancy of six sixty five post which were advertised when the petitioners who were in the rank list immediately after the actually selected candidates found that the T N P S C conducted that second space of physical C V for only one twenty-four, one twenty-one vacancies by including two forty-two candidate in C V. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, கூப்பிட்டு அதில் ஒன் டுவெண்ட்டி ஒன் மெம்பர்ஸ் என்ன பண்றாங்க, அவங்க தேர்வு பண்றாங்க செகண்ட் கவுன்சிலிங். ஓகேங்களா? அப்போ leaving two forty four vacancy. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, if the second counselling is conducted for all the three sixty five vacancies, the petitioners would have been selected in the second counselling since they had secured the required marks. When the petitioners sought for information under the R T I Act, the T N P S C replied six six twenty twenty-three, four seven twenty twenty-three. அவங்க என்ன பண்றாங்கன்னா, எத்தனை பேர் போஸ்டிங் செலக்ட் பண்ணி போயிருக்காங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சியில் கேட்கும் போது ஆர்டிஐயில் அது அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஆர்டரை வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வ் லிஸ்ட்டில் வந்து என்ன பண்ணுங்க, ரிசர்வ் லிஸ்ட்டில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு கூடினா அந்த தகவலை வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ப்ராப்பராக இவங்க என்ன பண்ணுறாங்க, வழக்கு போட்டு அந்த வழக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வித்துகள்ட் ஆகி சரியாக இது பண்ணாமல் அப்போ திரும்ப அப்பீல் போய் லாஸ்ட் என்ன ஆயிடுச்சு, இப்போ ஃபைனலாக வந்து தீர்ப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த தீர்ப்பினுடைய லாஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, last paragraph, in fine both these appeals are allowed, the orders of the writ court are set aside under the communication dated பதிமூணு ஒன்பது இருபத்தி மூணு subject matter of challenge in writ petition number three two six four zero twenty twenty three squashed and clause four of the office order போட்டு இதெல்லாம் போட்டு இங்கே வந்துட்டாங்க. There will be a direction. ஓகேங்களா? என்ன பண்ணுறாங்க கோர்ட்டுக்கு, நான் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, கோர்ட் பண்ணுறாங்க. There will be there will be a direction of Tamil Nadu Public Service Commission to operate the reserve list and appointment the candidates in the reserve list to the vacancies by following the communal roster strictly in accordance with the provisions of provisions five, six and seven section of twenty-seven F the Act of twenty sixteen. No caste consequently connected mispersonal are closed. என்ன பண்றாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி என்ன பண்றாங்க, கோர்ட் என்ன பண்றாங்க, ஒரு டைரக்ஷன் பண்றாங்க. ரிசர்வ் லிஸ்ட் என்ன பண்றாங்க, ஆப்ரேட் பண்ணி அது மூலமா அந்த ரிசர்வ் லிஸ்ட்ல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கம்யூனல் ரோஸ்டர் முறையை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி நீங்க போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுறாங்க. இப்ப கம்யூனல் இதை ஃபாலோ பண்ணி போஸ்டிங் போடுங்க. அப்ப யாருக்கெல்லாம் போஸ்டிங் கிடைக்கும், எத்தனை ரேங்க் லிஸ்ட் வரையும் அவங்க செலக்ட் ஆயிருக்காங்க, ஒவ்வொரு கம்யூனல் அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து டீட்டெயிலாக நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த மணிகண்டன் அந்த முப்பத்தி மூணு பேர் தெரியும். இந்த முப்பத்தி மூணு பேரில் மெயின் அட்மின் ஒரு மூணு பேர் இருக்காங்க. அந்த மூணு பேர் நம்பரை வந்து நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன், இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கேன். லிங்க்கில் தயவுசெய்து அவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவங்க வந்து ப்ராப்பராக அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் அவங்க தான் அவங்க செலவு பண்ணி கேஸ் போடலைன்னா இன்றைக்கி யாருமே நீங்கள் அது இந்த மாதிரி திருப்பி வந்திருக்காது. ஸோ அதனால் அந்த மணிகண்டன், முத்துக்குமார், அப்புறம் சாரி மணிகண்டன், ஆஸ்டின் இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, முத்துக்குமார், அவங்களாம் வந்து என்ன பண்ணுங்க, அவங்க நான் நம்பரை கொடுத்துருக்கேன். யார் யார் இந்த கேஸ் அட்மினோ ஹெட்டோ கொடுத்துருக்கேன். ஸோ என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுங்கள், அவங்கள்ட்ட கண்டக்ட் பண்ணுங்கள். நான் அவங்களுக்கு தெரியும் எத்தனை பேருக்கு போஸ்டிங் கிடைக்கும். ஸோ அடுத்து இது சம்மந்தமாக வரக்கூடிய எல்லா அப்டேட்டையும் நான் வந்து இப்போ எப்படி போஸ்டிங் போடுவாங்க, எந்த மாதிரி போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ வேகன்சி கிடைக்கும் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் தெளிவாக. இப்போதைக்கு கமெண்டில் கேட்டுருக்காங்க இல்லையா, என்ன கவுன்சிலிங் இருக்குமா இருக்காதா, உண்டா இல்லையா, என்ன சொன்னாங்க, அப்டேட் பண்ணுங்கிறாங்க இல்லையா, அதுக்காக தான் அந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். எந்த எதுனாலும் நான் ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறேன். Thank you.